Hi மக்களே, welcome back to CEG Couple Vlogs. நான் உங்க துர்கா. பழையபடியும் பார்த்தீங்கன்னா எங்களோட ஹோம் ஸ்வீட் ஹோம்க்கு நாங்கள் வந்துட்டோம். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது எங்களோட மலேசியாவோட அன்பேக்கிங். ஆனா பயப்படாதீங்க, நான் என்னோட அழுக்கு துணி மூட்டையெல்லாம் உங்ககிட்ட காட்ட மாட்டேன். நான் அங்கிருந்து வாங்கிட்டு வந்த சாக்லேட், சொவீனியர்ஸ் என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணிருக்கேன்னு மட்டும் தான் உங்ககிட்ட காட்ட போறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கணும் அப்படின்னு தான் நாங்கள் போனோம். ஏன்னா வந்து அங்கே சென்ட்ரல் மார்க்கெட் அந்த மாதிரி நிறைய இடம் இருந்துச்சு. ஆல்ரெடி நீங்கள் வீடியோஸ் பார்க்கலன்னா மேலே கொடுத்த லிங்க் கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. ஸோ நிறைய இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு பெரிய கன்சர்னாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஒன்று வெயிட். ஸோ நமக்கு ஒரு லிமிடெட் வெயிட் தான் தூக்கிட்டு வரணுமா, அது ஒன்று இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா டப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு.
எத்தனை பாத்தீங்கன்னா எத்தனை வாட்டி தான் அவங்க பாப்பாங்க, ஓயாமலையா பாப்பாங்க.
ஸோ எல்லாமே நல்ல காஸ்ட்லியா இருந்துச்சு. எது எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா 200 கம்மியா
எத்தனை பாத்தீங்கன்னா
பிரச்சனை என்று அதிகமாக கூறிவிட்டீர். உங்களை ஆட்டத்திலிருந்து நீக்குகிறோம்.
பாத்தீங்கன்னா இல்லாம சொல்லு பாப்போம்.
எது எது எடுத்தாலும் 200 ரூபாய்க்கு கம்மியா எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல.
பாத்தீங்கன்னா
ஸோ நான் யூஸ் பண்றேன் மட்டும் நீங்க பாருங்க. ஸோ என்ன வாங்கியிருக்கேன், இது வந்து நான் யாருக்கெல்லாம் வாங்கியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா எங்க ரெண்டு பேரோட ஃபேமிலி,
சரி சரி சரி, பயப்படாத. சோழ படத்துல வராங்க கபர் சிங் மாதிரி சிரிக்காங்க.
பாத்தீங்கன்னா இல்லாம பேசுங்க.
எங்க ரெண்டு பேரோட ஃபேமிலி அண்ட் எங்களோட க்ளோஸ்டு சர்க்கிள். ஓகேவா? என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் கோகுல் வேணா ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாங்கியிருக்கானோ இல்லை எனக்கு தெரியாது, பட் எனக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாருக்கும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்க என்னன்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஐட்டம் என்னன்னு நம்ம பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆளுக்கு.
பாத்தீங்கன்னா
வீடியோ பார்க்க தானே நான் சொல்லி ஆகணும். ஸோ இது வந்து கோகுலோட அண்ணா பையனுக்கு. ஸோ என்னை வந்து ரொம்ப பாசமா சித்தியா சித்தியான்னு கூப்பிடுவான். நான் கிளம்புறது என்னை ரொம்ப மிஸ் பண்ண ஒரு ஆள் அவனும் ஒருத்தன் தான். ஸோ அவனுக்கு இது எனக்கு பார்த்த உடனே ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. அதனால அவனுக்கு நான் இது வாங்கியிருக்கேன். இது வாங்கலைன்னா நான் போன உடனே எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த
ஆமா ஆமா, என்ன என்ன வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேட்பான்.
கேட்டுருவான். ஸோ அவனுக்காக இந்த அழகான ஸ்லிப்பர்ஸ். ஸோ அடுத்து சாக்லேட்ஸுக்கு நம்ம லாஸ்டா வருவோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இதுவும் பாத்தீங்கன்னா எங்க செல்லக்குட்டி ஆராக்காக நாங்க வாங்கியிருக்கிற ட்ரெஸ். அதாவது மலேசியா சட்டை நிக்கர் வாங்கியிருக்கோம் நாங்க. ஸோ இது அவருக்கு மட்டும் வாங்கல, எங்களோட செல்லப்பிள்ளை அகரனுக்கும் வாங்கியிருக்கோம். ஸோ அண்ணனுக்கும் தம்பிக்கும் yes, matching matching.
அண்ணன் தம்பிக்கும் same dress.
First time அவங்க மேட்சிங்கா நாங்க வந்து வாங்கியிருக்கிற முதல் ட்ரெஸ். இதுக்கப்புறம் இதே மாதிரி நிறைய ட்ரெஸ் வளர நான் மனமார வேண்டுகிறேன்.
ஆமா, அதான் நீ எடுப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு அடிச்சுக்கிட்டு நிக்க டே டே டேன்னு.
அது நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அகரன் வந்து அண்ணன் அடி வாங்குறான். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்பால அண்ணன் அடிப்பான். அந்த அளவுக்கு ஆக போகுது எங்க வீட்டுல. ஸோ அந்த ரகலை எல்லாம் இனிமே வரப்போகுது. ஸோ இது ரெண்டும் அவங்களுக்காக நாங்க வாங்கியிருக்கோம் ட்ரெஸ்ஸஸ். சொவினியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நினைவு சின்னம் மாதிரி. அது என் தமிழ்ல சொவினியர்னு இங்கிலீஷ்ல சொன்னனால இதுக்கு பேர் சொவினியர்னு எனக்கு தெரியும். அது ஞாபகார்த்தத்துக்கா. ஸோ இது பாத்தீங்கன்னா
அவன் இன்னும் திருந்தல மாமா.
எங்க வீட்டுக்கு நான் வாங்கியிருக்கிறேன். கொஞ்சம் பெருசா பெட்ரோனாஸ் டவர்ஸ் நல்லா இருக்கு, வெயிட்டா இருக்கு.
நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ஷோகேஸ்ல எல்லாம் வச்சா நல்லா வெயிட்டாவும் இருக்கு.
ஸோ நாங்க யூஸ்வலா எங்க ட்ரிப்பு போனாலும் அந்தமான், காஷ்மீர் இந்த மாதிரி எங்க போனாலும் ஒண்ணு இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து எங்களோட ஷோகேஸ்ல அடுக்கி வைப்போம். ஸோ அதுக்காக நாங்க மலேசியால இருந்து எங்க வீட்டுக்கு வாங்கினது இது. ஸோ இது எங்க வீட்டுக்கு மட்டும் நாங்க வாங்கல, கோகுலோட பிரதர்ஸ், என்னோட பிரதர் அவங்களுக்கும் சேர்த்து வாங்கியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எங்க போச்சு? ரைட், இது வந்து கோகுலோட அண்ணனுக்கு, இது என்னோட தம்பிக்கு.
என்னோட தம்பிக்கு
கல்யாணம் ஆன அப்புறம் பாத்துக்கலாம், கல்யாணம் ஆகணும் பண்ணா பாத்துக்கலாம், ஓகேவா? ஸோ இது ரெண்டு வந்து ஃபேமிலி மேனுக்காக நாங்க வாங்கியிருக்கோம். ஸோ அவங்களுக்காக இந்த ரெண்டு. ஸோ இது எங்களோட ரிலேட்டிவ்க்காக நாங்க வாங்கியிருக்கோம். இதுல எல்லாமே கவர் ஆயிருக்கு. இது அவங்களுக்காக.
எல்லாமே கவர் ஆயிடும்.
அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ஸ்பெஷல் ஃபேமிலி இருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா என்னோட அப்பா அம்மா, கோகுலோட அப்பா அம்மா.
அதுக்கு என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
நீங்க பழைய வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை அப்படி என்றால்
பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முருகா,
முருகா. ஸோ இதுதான் வந்து நாங்க எங்க ரெண்டு பேரோட அப்பா அம்மாவுக்கு வாங்கியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு இந்த பெட்ரோனாஸ் அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனா இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
இது அந்த பத்து கேஸ்லயே வாங்கணும். நல்லா இருந்துச்சு பார்க்க.
ஆமா, இது வந்து பத்து கேவ்ஸ்ல வாங்கினோம். இத வந்து ஆக்சுவலா அங்க இருக்கிற ரேட்டை விட வெளியே எல்லாமே சேம் ரேட் இல்ல அதிகமா தான் இருக்கு. ஓகேவா? வெளியே வேற எங்கேயுமே கம்மியா இல்ல. இது நல்லா வெயிட்டாவும் இருக்கு, சூப்பரா இருக்கு. ஸோ இது வந்து எங்க ஃபேமிலிக்காக நாங்க வாங்கினோம். இது வந்து வரமாட்டுது, இது வாங்கியிருக்கோம் அப்பா அம்மாக்காக இந்த ஸ்பெஷல் சொவினியர்.
அவ்வளவுதானா, முடிச்சிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த பையில நல்லா பாத்தீங்கன்னா தெரியும்.
அவ்வளோதான்.
நானே எத்தனை பாத்தீங்கன்னா சொல்றேன்.
மாட்டிக்கிட்டியா?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டே.
சொல்லு, இப்ப சொல்லு.
பையில முக்காவாசி வந்துட்டு சாக்லேட் தாங்க. இதுல இந்த பை வந்து எங்களுக்கு வந்து கஸ்டம்ஸ்ல வேற மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சு. நாங்க ஏதோ சிலை கடத்தல் கும்பல் அப்படிங்கிற மாதிரி மாட்டிக்கிச்சு.
என்னடா சிலை சிலை கடத்திட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கஸ்டம்ஸ்ல மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் இல்லப்பா இது சொவினியர்ஸ் சொல்லி காட்டிட்டு வந்தோம். இது எல்லாமே சாக்லேட்டுங்க.
ஸோ இது வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நம்ம வந்து நம்ம சின்ன வயசுல இருந்து யாராவது வெளிநாட்டுக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா டைகர் பாம், சாக்லேட்ஸ் இதெல்லாம் தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்கோம். அதனால நம்மளும் எல்லாருக்குமே கொடுக்கலாம், எல்லாருமே க்ளோஸ் சர்க்கிள், ஃபர்ஸ்ட் சர்க்கிள் எல்லாருக்கும் கொடுக்கலான்ட்டு நாங்கள் இது எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அதே மாதிரி இந்த க்ளோஸ் சர்க்கிள் மக்களே, வீடியோ பாக்குற மக்களே, ஃபர்ஸ்ட் டைம் போனதால தான் தருவோம். சும்மா நாங்க திரும்ப போன போலாம் எங்கள்கிட்ட வந்து கேட்க கூடாது.
நோட் பண்ணிக்கோங்க your honour.
ஆமா, எங்களுக்கு இதுவே வந்து பட்ஜெட் கிழிச்சிருச்சு.
எக்ஸாக்ட்லிங்க. இது முடிச்சிட்டு பில்லு.
பட்ஜெட்டோட பாரு, பையில பாதி இடத்த இதை அடைச்சிச்சு.
நாங்க ஆல்ரெடி 2 ட்ராலி எடுத்துட்டு போனோம்.
ஆமா.
போன பேக்கிங் வீடியோலயே பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இதை நாங்க எங்க வைக்கிறதுன்னு தெரியாம வச்சு சூட்கேஸ் மேல உட்கார்ந்து பூட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வெரைட்டி பாத்தீங்கன்னா வந்து ஒரு மிக்சட் அசார்டட்னு சொல்லுவாங்க.
சரி, ஒவ்வொரு வெரைட்டியா காட்டுங்க.
அசார்டட்னா ஒண்ணும் இல்லைங்க, எல்லாமே கலந்து போட்டு வாங்கினோம்.
ஆமா, இது வந்து எல்லாமே வந்து ஒரே கடையில தான் வாங்கணும்.
ஒரு எடிபின்னு ஒரு கடையில.
நாங்க வந்து ஏடிபி ஆக்சுவலா வந்து இப்ப ஃபீல் பண்றோம் என்னன்னா, இது கொஞ்சம் காஸ்ட்லியான கடை.
ஆமா,
ஏன்னா இந்த கடையில நாங்க வாங்கின பிறகு நாங்க வந்து பெட்ரோனாஸ் டவர் போறோம். அங்க வந்து நிறைய சாக்லேட் வச்சிருக்கோம். இதே ரேட்ல நிறைய சாக்லேட்ஸ் இருக்கு.
நிறைய நல்ல வெயிட். ஆக்சுவலா இது வந்து லெட்ஸ் இது ஒரு 50 கிராம்னா அவங்க 100 கிராம் இதே ரேட்ல வச்சிருந்தாங்க.
அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு கொஞ்சம். அதே மாதிரி இன்னொன்று சாக்லேட் கிங்டம் மாதிரி Belize
எங்களுக்கு chocolate Belli's chocolate kingdom
Belize chocolate கிங்டம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து full of chocolates தான்.
full of chocolates. அது வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. நாங்க கரெக்டா போனோம்.
நாங்க போனா அடிச்சு துரத்திட்டாங்க, தம்பி க்ளோஸ்டுன்னு.
அவங்க 6 மணி ஆனா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் நாங்க நிறைய மிஸ் பண்ணிட்டோம். அதை நாங்க தனியாவே நாங்க சொல்றோம், என்னெல்லாம் நீங்க மலேசியா போனீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கணுங்கிறத போடுவோம்.
அதனால ஆமா, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணுன்றது தனியாக ஒரு வீடியோ போடுவோம்.
இப்போ
அதனால இப்போ நாங்கள் காட்டுற சாக்லேட்ஸ் வந்து இந்த கடையில தான் வாங்கணும். ரேட்ஸ் வந்து இந்த கடையில வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு.
அதிகம் தான், கம்மி.
அதனால குவான்டிட்டிஸ் வந்து கம்மியாக தான் இருக்கு.
எக்ஸாக்ட்லி,
அதனால வீடியோ பார்க்குற க்ளோஸ்டு சர்க்கிள் மக்களே, சாக்லேட் 1 2 தான் இருந்துச்சுன்னா கண்டுக்காதீங்க.
கண்டுக்காதீங்க, எங்களை மன்னிச்சு விட்டுருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக இது வந்து 16 ரிங்கிட்ஸ். 16 இன்டூ 2 10 ரிங்கிட்ஸா?
இது 16 இல்லை, இது வந்து 10 ரிங்கிட்ஸ்.
ஸோ இந்த இவ்வளோ சாக்லேட் வந்து 200 ரூபா.
200 ரூபா, 200 ரூபா. 10 சாக்லேட் 200 ரூபா.
அதாவது இது ஒரு ரூபான்னு நம்ம நினைப்பீங்க நீங்க, அப்பெல்லாம் இல்லைங்க.
ஒரு சாக்லேட் 20 ரூபா.
ஒரு சாக்லேட் 20 ரூபா ரேட்டுக்கு வருது. ஸோ இது இது இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னும் இது தனியா இது தனியா 200 ரூபா 200 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
நான் ஆக்சுவலா அங்க எடுக்கிறப்ப நான் என்ன யோசிச்சேன்னா, இந்த கவர் அழகா தராங்கல்ல, ஸோ எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு ஒரு கவர்ல கவர் நிறைச்சி ஆளுக்கு ஒரு கவரா இங்கேயே வாங்கிடும் அப்படின்னு நினைச்சேன்.
கொஞ்சம் நிறைச்சு
அப்புறம் தான் ஒரு 10 சாக்லேட் எடுத்து போடுறேன், தம்பி இதுலயே வந்து 10 ரிங்கெட்ஸ் பா அப்படின்னு. சரி வேண்டாம், நான் அதில் டப்பால இருக்கிறதெல்லாம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வாங்கியாச்சு.
ஸோ கொடுக்கறது நல்லா கொடுப்போன்ட்டு டப்பாக்கு போயிட்டோம். அப்புறம் இது பாத்தீங்கன்னா இது வந்தது வராததுமா எங்க வீட்டுல உள்ள ஒரு நபர் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
எங்க வீட்டுல வந்து ஒரு டார்க் சாக்லேட் பைத்தியம் இருக்கு.
ஆமா, அந்த பேச்சுலருக்காக நாங்க எதுவுமே வாங்கலன்னு சொல்லக்கூடாதுன்ட்டு இந்த ஐட்டம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம். அவர்
ஆமா, அவன் வந்து காஃபி பைத்தியம், டார்க் சாக்லேட் பைத்தியம்.
ஸோ அது
அதனால அது ரெண்டும் சேர்ந்ததா டார்க் சாக்லேட் வாங்கி
ஆமா, வந்த உடனே அவர் கையில கொடுத்துருந்தாப்பா தம்பின்னு. அதனால ஆல்ரெடி அவர் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. ஸோ இது ஒரு ஐட்டம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது எல்லாமே பாக்ஸ்,
எல்லாமே பாக்ஸஸ் எல்லாம் ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு வெரைட்டி காட்டுங்க. ஒவ்வொரு வெரைட்டி.
ஒரு வெரைட்டி. ஸோ இது வந்து மினி சங்கீஸ், அதாவது இந்த பூ படம் போட்டிருக்கோம்.
இது வந்து என்ன போட்டிருக்கு? இங்க என்ன போட்டிருக்கு? Almond milk chocolate, almond milk chocolate.
Almond milk chocolate, இதோ இதுதான் அது.
இத மாதிரி ஆல்மண்ட் மில்க் சாக்லேட்.
ஓகே, நாங்களும் பாக்ஸை திறந்தா நிறைய எதிர்பார்த்தோங்க. இதுலயும் எண்ணி தான் வச்சிருக்காங்க.
இது கூட பரவாயில்ல. இன்னொருத்துல வந்துட்டு சுத்தி இடம் மட்டும் தான் இருந்துச்சு.
அதேதாங்க. ஏன்னா இது எங்களால அங்க ஓபன் பண்ண முடியல, மேல கவர் கட்டியிருந்தாங்க. ஸோ நாங்க வந்து செக் பண்ணலாமேன்னு பார்த்தப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது.
இதுதான் நினைக்கிறேன். எல்லாம்
இல்ல இது இல்ல. ஸோ இது அதே மாதிரிதான். இங்க பாருங்க, ஆல்மண்ட் மில்க் சாக்லேட். இதுல என்ன பண்ணல, அந்த கவர் போடாம வச்சிருக்கானுங்க. அவ்வளவுதான் டிஃபரன்ஸ்.
அதான் அட்டைப்பட்டி பெருசா இருக்கு, உள்ளுக்குள்ள வந்து ஓகே இது பரவாயில்லடி. ஆனா 10 லைன் இருக்கு. 5 லைன், 5 லைன், 5 இல்ல 5 லைன் இப்படி காலம்.
10 லைன் இல்லைங்க, 5 லைன், 4 லைன், 4. ஓகே, 5 4 20ங்க, 20 தானே இருக்கு. ஒரு வெரைட்டி. அடுத்த வெரைட்டி பாத்தீங்கன்னா ஆல்மண்ட் மில்க் சாக்லேட்.
காட்டுங்க, ஒழுங்கா காட்டுங்க. இந்த பேக்கிங் வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம மலேசியால இருந்தா சாக்லேட் தரோங்கிற மாதிரி மலேசியா ஸ்வீட்ஸா இருக்கா? இதுவும் அதேதான்.
இது வந்து சேம் தான், சேம் தான், சேம் தான். டப்பா கலர் மட்டும் தான் வெளியே வேற.
இப்படி எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணினா கொடுக்குறவங்க எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி எதை கலந்து கொடுக்குறவங்க நினைச்சிட மாட்டாங்க.
இல்ல வீடியோ பாக்குறப்ப உங்களுக்கு தெரியும் நாங்க வீடியோக்காக தான் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி.
இவனை தான் சொன்னேன், இவனை தான் சொன்னேன். இவன் இருக்கான் பாருங்க.
Assorted milk white and dark. இது வந்து காம்போவா இருந்துச்சுன்னு சொல்லி நாங்க வாங்கினோம்.
இவனுக்குள்ள ஓப்பன் பண்ணு.
அது பிளஸ் பாத்தீங்கன்னா இது முட்டை முட்டையா இருக்கு, அழகா இருக்கேன்னு வாங்கினோம். பாத்தீங்கன்னா இங்க பாருங்களேன், வெறும் அட்டை, இவ்வளவுதான் சாக்லேட்,
ஆமா, அவ்வளவு பெருசு. அதை க்ளோஸ் பண்ணு, காத்தெல்லாம் அடைச்சிக்கிட்டு. ஆடா பாவிங்களா, எதுக்கு வந்து இவ்வளவு பெரிய டப்பா போட்டு நம்மள்ட்ட காசு வாங்கியிருக்காங்க.
இவ்வளவுதாங்க சாக்லேட்டு. எமாந்துட்டோம்ல நாங்க. ஸோ அவ்வளவுதான் இந்த சாக்லேட் இப்படி.
ஓகே.
ஸோ இதே தாங்க நம்ம ஆல்ரெடி பார்த்த அந்த மினி சங்கீஸ் அது வாங்கியிருக்கோம். அப்புறமா இந்த கலந்த சாக்லேட்ஸ் தான் இது எல்லாமே. இதுல வேற எதுவுமே வெரைட்டிஸ் இல்லை. நாங்க வெளியே படிச்சுட்டு வாங்கினோம். ஆனா உள்ள ஓப்பன் பண்ணி பாக்குறப்ப எல்லாம் மோரார்ல சேம் தான். இவ்வளோ இவ்வளோ இவ்வளோ
ஸோ நாங்கள் வந்து சாக்லேட் மட்டுமே 5000 ரூபாய்க்கு வாங்கணும்.
இது பத்தாது என்ன?
இன்னொன்னு எங்களுக்கு சஜஷன்ஸ் சொன்னவங்க என்னன்னா, லங்காவில கூட நீங்க வாங்கியிருக்கலாம் அப்படின்னாங்க. நாங்க ப்ரைஸஸ் பெருசா பார்க்கல, அங்க கூட வாங்கியிருக்கலாம்.
ஆமா, அங்க பட் ஆனா அங்க இருந்து எங்களுக்கு வந்து வெயிட்டு எங்கேயாவது 10 kgs extra இருந்துச்சு. அங்க வந்து எங்களுக்கு அதுவும் கிடையாது. ஸோ 20 kgsக்குள்ள வர்றது வாய்ப்பே இல்லைன்னு தோணுச்சு. அதனால நாங்க அங்க எதுவுமே வாங்கல. சரி வாங்க நம்ம எல்லாருக்கும் பேக் பண்ணுவோம். நாங்க என்ன மாதிரி பிளான் வச்சிருக்கோம், எப்படி பேக் பண்றோம்னு பாருங்க.
மூஞ்ச மறைக்கிறது கீழே இருக்கு விடுங்க. ஓகே,
ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா
ஃபர்ஸ்ட் போய் உங்க வீட்டுக்கு
எங்க அம்மாவுக்கு ஒரு முருகன் சிலை.
ஒரு முருகர் சிலை, ஒரு டப்பா சாக்லேட். அதுக்கு மேல போக கூடாது, புரியுதா?
அல்ல போனா பாட்டா போடுறா.
இதுதான்.
ஓகே,
அடுத்தது பாத்தீங்கன்னா எங்க அத்தைக்கு.
ஒரு 2 டப்பா போட்டுடுங்க.
என்னை பேச வச்சு பாக்குறாங்க கோகுல் பிரசாத்.
ஏயா ஏவாய கிளறீங்க?
அவங்களுக்கு ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா
அசோக் ராஜ் என்னோட அண்ணனுக்கு.
ஸோ அவங்களுக்கு ஒரு சொவினியா, ஒரு சாக்லேட். அப்புறமா எங்க குட்டி தம்பிக்கெல்லாம் உண்டு, அவனுக்கு நாங்க தனியா கொடுத்துக்கிறோம்.
அவன் ஷூ வச்சிருக்காரு, ஷூ ட்ரெஸ்ஸிங் போட்டிருக்கான்.
சரி, ஓகே. ஸோ இது அவங்களுக்கு, எங்க செல்லக்குட்டிக்கு.
ஒரு ஷூ ஒரு ட்ரெஸ்.
எங்க போச்சு? ஒரு ட்ரெஸ். இது அடுத்தது என்னோட தம்பிக்கு, அவங்களுக்கும் ஒரு சொவினியா, ஒரு சாக்லேட். ஸோ அவங்க என்ன பிள்ளை குட்டி பெத்துக்கல தம்பி, அதனால உனக்கு குட்டி பார்சல் தான்.
பெரிய பாசம் என்ன புழுக்குட்டி கேட்டீங்க?
அப்புறம் அவன் அக்கான்னு பார்க்க மாட்டான், கழுத்துல கத்தியே வச்சிருவான், நீயும் வந்துட்டி அப்படின்னு. நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ, ஒன்றும் அவசரம் இல்லை. அடுத்தது வந்து இதெல்லாம் எனக்கு வாங்கியிருக்கேன் நான். எனக்கும் மலேசியா போன ஞாபகார்த்தமா ஒண்ணு வேணும் இல்லையா? ஸோ அதனால இது எனக்கு. அப்புறம் இது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்காக இன்னொன்னு வாங்கியிருக்கேன்.
ஓ, close friend. Okay okay okay.
So இது வந்து என்னோட அப்பார்ட்மெண்ட்ல என்னோட கேர்ள்ஸ் கேங் நாங்க இருக்கோம். ஸோ அவங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து இனிமேல் கோகுல் பொறுப்பு, யாருக்கு வேணாலும் கொடுத்துட்டோம்.
எனக்கும் பாய்ஸ் கேங் இருக்குங்க, ஆனா அவங்க வேற கேட்டாங்க, என்னால வாங்கிட்டு வர முடியாது.
ஸோ நான் வந்து அவங்களுக்கு கொடுக்க போறேன். சரி, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. நாங்க வந்து எங்களோட மீட்டிங் போய் பார்த்துட்டு நிறைய காசிப் பண்ண வேண்டியிருக்கு.
ஒரு 1 hour 2 மணி நேரம் கதை அடிச்சுக்கிட்டு.
ஆமா, தம்பிக்கு சாப்பாடு செஞ்சு சாப்பாடு கொடுத்துருங்க. நான் போயிட்டு வரேன். உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.
பாய்.